Guys, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன ஜாப் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையிலேருந்து நமக்கு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. இந்த நோட்டிஃபிகேஷன் என்றைக்கு ரிலீஸ் ஆனிச்சு அப்படின்னா 14ஆம் தேதி ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ இதில் வந்துட்டு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, விழுப்புரம் மாவட்டம் காணை ஊராட்சி ஒன்றியத்தில் வந்துட்டு உங்களுக்கு காலியாக உள்ள அலுவலக உதவியாளர் பணியிடத்தை வந்துட்டு நிரப்புவதற்காக இந்த நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. லாஸ்ட் டேட் ஆஃப் அப்ளிகேஷன்லாம் வந்துட்டு எப்போ அப்படின்னா நான் கடைசியாக சொல்கிறேன். ஸோ இதில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா, நான் அலுவலக உதவியாளர் பணியிடத்தை தான் இவங்க வந்துட்டு நிரப்புகிறாங்க. ஸோ சேல்ரி எவ்வளோ இருக்கும் அப்படின்னா 15,700லேருந்து 58,100 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு வந்து சேல்ரி அவங்க ஆஃபர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வயதை பொறுத்த வரைக்கும் 1/7/2025 இந்த டேட் படி உங்களுக்கு 18லேருந்து 37 வயசு வரைக்கும் இருக்கலாம். ஓகேங்களா? அண்ட் then 1/7/2025 இந்த டேட் படி உங்களுக்கு அதிகபட்ச வயசாக 37 வயசு வரைக்கும் இருக்கலாம். 37 வயசுக்கு மிகாமல் இருக்கணும். சப்போஸ் நீங்கள் வந்துட்டு 37 வயசுக்கு அப்புறம் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் எலிஜிபிள் கிடையாது. ஓகேங்களா? மொத்த பணியிடங்கள் எவ்வளோ அப்படின்னா ஒரு வேக்கன்சி வந்துட்டு அவங்க வெளியிட்டிருக்காங்க. இன சுழற்சி விவரங்கள் வந்துட்டு அவங்க எஸ்சிஏ, அதாவது உமனில் வந்துட்டு அவங்க கொடுத்துருக்குறாங்க. கல்வி தகுதி மற்றும் பிற தகுதிகளில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஜஸ்ட்டு 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தால் போதும் அப்படின்ட்டும், மிதிவண்டி ஓட்ட தெரிந்திருக்க வேண்டும் அப்படின்ட்டும் அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது ரெண்டே ரெண்டு எலிஜிபிலிட்டி கண்டிஷன்ஸ் தான். என்னென்னா 8ஆம் வகுப்பு வந்துட்டு நீங்கள் தேர்ச்சி பெற்றிருக்கணும், அதுக்கப்புறமேட்டுக்கு மிதிவண்டி வந்துட்டு ஓட்ட தெரிஞ்சிருக்கணும், சைக்கிள் வந்துட்டு உங்களுக்கு ஓட்ட தெரிஞ்சிருக்கணும், அவ்வளோதான். விண்ணப்ப கட்டணமாக அவங்க எவ்வளோ கேட்குறாங்க அப்படின்னா 50 ரூபாய் தான் கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இதில் வந்துட்டு டிடி அந்த டிடி மூலமாக தான் நீங்கள் வந்துட்டு காசு அனுப்புகிற மாதிரி இருக்கும். டிடி அப்படின்னா என்ன? வங்கி வரைவினை. ஓகேங்களா? அது வந்துட்டு தெரிஞ்சுக்கோங்க. விண்ணப்பம் பெறப்படும் காலத்தை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் டேட் ஆஃப் அப்ளிகேஷன் வர 30ஆம் தேதி. ஓகேங்களா? கிட்டத்தட்ட ஒரு வாரம் தான் டைம் இருக்குது. அதாவது இன்றைக்கி நான் போஸ்ட் பண்ணேன்னா அப்படின்னா இன்னையோட சேர்த்து ஒரு வாரம் டைம் இருக்குது. அதுக்குள்ளே வந்துட்டு அப்ளை பண்ணிடுங்க. கடைசி டேட் வந்துட்டு அந்த 30ஆம் தேதி 5:45 மணி வரைக்கும் டைம் இருக்குது. ஓகேங்களா? அந்த விண்ணப்பம் வந்துட்டு எந்த அட்ரஸ்க்கு நான் அனுப்பணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வட்டார வளர்ச்சி அலுவலர், ஊராட்சி ஒன்றிய அலுவலகம், காணை, விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட். ஓகேங்களா? இந்த அட்ரஸ்க்கு வந்துட்டு நீங்கள் அனுப்பணும். இதுதான் வந்துட்டு அவங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம். இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை எப்படி நம்ம நிரப்பணும், எப்படி ஃபில் பண்ணணும் அப்படின்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்துட்டு இங்கே நீங்கள் பேஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அண்டு then உங்களுடைய பெயர் தமிழில் கொடுத்துருக்குறாங்க, அதனால் நீங்கள் வந்துட்டு தமிழில் தான் ஃபில்லப் பண்ணிக்கணும்.
உங்களுடைய பெயர் வந்துட்டு ஃபில்லப் பண்ணிக்கோங்க. பாலினம் ஆணா பெண்ணா அப்படின்ட்டு ஃபில் பண்ணிக்கோங்க. அண்ட் then தந்தை பெயர் அல்லது கணவர் பெயர், ஓகேங்களா? அது வந்துட்டு உங்களுடைய விருப்பம், அதை வந்துட்டு நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம். பிறந்த தேதி கேட்டிருக்கிறாங்க. நாள், மாதம், வருடம் இந்த ஃபார்மேட்டில் நீங்கள் வந்துட்டு இந்த கட்டத்துக்குள்ளே ஃபில் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு வயது கேட்டிருக்காங்க. 1/7/2025 இந்த டேட் படி உங்களுக்கு என்ன வயது? கண்டிப்பாக 37 வயசுக்கு மேலே இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா 37 வயசுக்கு மேலே இருந்தீங்கன்னா நீங்கள் இந்த போஸ்ட்டுக்கு எலிஜிபிள் கிடையாது. ஸோ 37 வயசுக்குள்ளே இருக்கிறீங்கன்னா நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மேக்ஸிமமாக எவ்வளோ படிச்சிருக்கீங்களோ அவ்வளோ கொடுத்துக்கோங்க. ஆனால் மினிமமாக நீங்கள் 8th pass பண்ணியிருக்கணும், ஓகேங்களா? ஓட்டுநர் உரிமம் எண் கேட்டிருக்காங்க, அதையுமே ஃபில்லப் பண்ணிக்கோங்க. அண்டு then குடும்ப அட்டை எண், உங்களுடைய ரேஷன் கார்டு இருக்கும் இல்லையா, அந்த ரேஷன் கார்டில் நம்பர் இருக்கும், அந்த நம்பரை வந்துட்டு இங்கே நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு ஆதார் எண் வந்துட்டு அவங்க கேட்டிருக்கிறாங்க. ஆதார் எண் வந்துட்டு 12 நம்பர் இருக்கும். அந்த 12 நம்பரை வந்துட்டு நீங்கள் கரெக்டாக இங்கே நீங்கள் ஃபில் பண்ணணும், ஓகேங்களா? தப்பாக ஃபில் பண்ணிடாதீங்க, அப்புறம் வந்துட்டு ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. இதில் கொடுக்குற இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே கரெக்டாக ஃபில்லப் பண்ணிக்கோங்க. அண்டு then தற்போதைய முகவரி, அதாவது இப்போ நீங்கள் எங்கே இருக்கிறீங்க அப்படின்ட்டு அந்த முகவரி கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு அந்த முகவரி தான் நிரந்தர முகவரியா அப்படின்னா கீழே வந்துட்டு கொடுத்துக்கோங்க. கீழே வந்துட்டு அதே முகவரி கொடுத்துக்கலாம். இல்லை நான் தற்காலிகமாக தான் அங்கே இருக்கிறேன், என்னோட நிரந்தர முகவரி வந்துட்டு வேறு அப்படின்னா நீங்கள் கீழ்கட்டத்தில் வேறு, அதாவது உங்களுடைய நிலையான அட்ரஸ் வந்துட்டு கொடுத்துக்கலாம், ஓகேங்களா? அண்ட் then விண்ணப்பதாரரின் கைபேசி எண் மற்றும் மின்னஞ்சல் முகவரி கேட்டிருக்காங்க. உங்களுடைய ஃபோன் நம்பர் வந்துட்டு கொடுத்துக்கணும். அண்ட் மின்னஞ்சல் முகவரி, இது ரெண்டுத்தையுமே அவங்க கேட்டிருக்கிறாங்க, ஓகேங்களா? அது ரெண்டுத்தையுமே கரெக்டாக கொடுத்துக்கோங்க. ஏன்னா உங்களோட அப்ளிகேஷன் ஷார்ட் லிஸ்ட் ஆயிடுச்சு அப்படின்னா அதுலேருந்து தான் உங்களை வந்துட்டு தொடர்பு கொள்ள முடியும், கான்டாக்ட் பண்ணுவாங்க, ஓகேங்களா? மதம் என்ன மதம்னு கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு வகுப்பு, பிரிவு, ஓகேங்களா? இதுவுமே கேட்டிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு முன்னுரிமை இருக்குது அப்படின்னா அது வந்து என்ன வகையான முன்னுரிமை இருக்குது, அதற்கான சர்டிஃபிகேட் ஆவணங்களை நீங்கள் வந்துட்டு அட்டாச் பண்ணணும். இந்த அப்ளிகேஷன் பின்னாடி நீங்கள் வந்துட்டு அட்டாச் பண்ணிக்கணும். அடுத்தது கீழே பார்த்தீங்க அப்படின்னா இணைக்கப்பட வேண்டிய சான்றுகள் விவரம் வந்து கேட்டிருக்காங்க. கீழே பார்த்தோம் அப்படின்னா கல்வி தகுதி சான்று நீங்கள் இணைக்கப்பட்டிருக்கிறீங்களா, ஆம்னா ஆம்னு கொடுத்துக்கோங்க, இல்லைன்னா இல்லை. பள்ளி மற்றும் சான்றிதழ், அதாவது பள்ளி மாற்று சான்றிதழ் டிசி கேட்டிருக்காங்க. ஜாதி சான்றிதழ் கேட்டிருக்காங்க. இதில் இருக்கிறது எல்லாத்தையுமே நீங்கள் அட்டாச் பண்ணணும் அப்படின்ட்டு அர்த்தம், ஓகேங்களா? அதையுமே பார்த்துக்கோங்க. இல்லை சப்போஸ் ஏதாச்சும் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அப்ளிகேஷன் ரிஜெக்ட் பண்ணப்படும். ஓட்டுநர் உரிமம் கேட்டிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் முன்னுரிமை கோருவதற்கான சான்று, ஆதார் அட்டை, குடும்ப அட்டை, இந்த ஏழுத்தையுமே வந்துட்டு நீங்கள் வந்து அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். இதர சான்றிதழ் ஏதாச்சும் நீங்கள் இணைக்கப்படணும் அப்படின்னா அது என்ன சான்றிதழ் அப்படின்ட்டு இந்த பாக்ஸில் நீங்கள் குறிப்பிடணும், மென்ஷன் பண்ணணும், ஓகேங்களா? உறுதிமொழிக்கு கீழே வந்துட்டு நாள், இடம் குறிப்பிட்டுட்டு உங்களுடைய கையொப்பமை இங்கே நீங்கள் போடணும். ஸோ அதுவுமே போட்டுக்கோங்க.
அவ்வளோதான் அந்த நோட்டிஃபிகேஷனோட பிடிஎஃப். இந்த அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணுறதுக்கு நான் கீழே லிங்க்கு கொடுத்துருக்கேன். ஸோ that check பண்ணி பார்த்துக்கோங்க. சேனலில் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.